பாராளுமன்ற உறுப்பினர் மதிப்புக்குரிய இளங்குமரன் எம்பி
போல நிப்பாட்டப்பட்டது. அப்படி ஒரு ஆளுக்கு அறிவிச்சா போல வந்து.
தாய் தமிழர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் திடீரென்று ஒரு பெரிய ஒரு பதட்டமான சூழ்நிலை நிலவுது. அது என்ன விஷயம் ஏது விஷயம்னு காணொலியை முழுமையாக பாருங்க. ஆனால் சேனலுக்கு புதுசாக மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திடீரென்று பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல எம்பி வந்து என்ன பிரச்சனை ஏது பிரச்சனைன்னு பார்த்து உடனடியாக அதை நிவர்த்தி செய்து கொடுத்துருக்கிறார். காலனிக்காரன் சேனலுக்கு புதுசாக மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. காணொலி திறந்து பார்ப்போம். புதுசாக கட்டின மீன் சந்தை இன்றைக்கு ஃபுல்லாக பவர் கட்டாக அந்த இடத்துல அந்த வியாபாரிகள் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே தங்களோட வியாபாரம் செய்ய முடியாமல் ஸ்தம்பிச்சு போய் நிற்கணும். இந்த இடத்துல பாராளுமன்ற உறுப்பினர் வந்ததாக கூறப்படுகிறது. பாராளுமன்ற உறுப்பினர் மதிப்புக்குரிய இளங்குமரன் நம்பி அவர்கள் இந்த இடத்த உடனே வந்து இதை பார்வையிட்டு கொண்டிருக்கிறார். எவ்வளோ நேரத்தில் இல்லை ஆ
விடியல இல்லை.
இதை வந்து மாநகர சபை பார்க்கணும். எலக்ட்ரிக் கரண்ட்டுக்கு நீங்கள் அறிவிச்சிங்கன்னா மாநகர சபை எலக்ட்ரிசிட்டி வந்து பார்த்துட்டு போகணும். முதல் கேட்டாங்க மாநகர சபை கட்டாயிட்டுது. பன்னெண்டு மணிலேருந்து மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருக்குது. அப்போ இங்கே வந்த சந்தைக்கு மக்கள் வந்திருந்தார்கள். அப்போ இப்படி கரண்ட் இல்லை, எப்படி மீனை கொள்முதல் செய்கிறது? உடனடியாக நான் இந்த இடத்துக்கு வருகை தந்து அவதானித்திருந்தேன். உடனே மின்சார சபை தொடர்பு கொண்டும் அதே நேரம் முதல் கட்டமாக மாநகர சபை கவுன்சிலருடன் தொடர்பு கொண்டு இப்படி பவர் கட் கரண்ட் பில் நான் நினைத்திருந்தேன், கரண்ட் பில் கட் பண்ணப்பட்டிருந்தேன் என்று, ஏனென்றால் காசு கட்டவில்லை என்று கூறியிருந்தார்கள் இங்கே வந்த ஒரு மாநகர சபை. உண்மையாக இது இதுகளை எல்லாம் அவதானிக்க வேண்டியது மாநகர சபையின் பொறுப்பு. ஏனென்றால் இங்கே வந்தபோதுதான் இவ்வளவு அழகான சந்தையை அரச நிறுவனத்தால் அரசாங்கத்தால் மாநகர சபை கட்டி கொடுத்திருக்கின்றோம். ஆனால் அதை பராமரிக்காமல் சீரழிந்து கொண்டு செல்கிறது. இதிலிருந்து சற்று சென்று பார்த்தீங்கன்னா மாநகர சபை டொய்லெட் எவ்வாறு இருக்கிறது இப்போதே போய் பாருங்கள்.
இங்கே வந்தபோதுதான் கூறுகிறார்கள், இங்கே இருக்கிற ஊழியர்கள் சந்தை வியாபாரிகள் கூறுகிறார்கள், வந்து கழிவு நீரை பன்னெண்டு மணி போலதான் மக்கள் சந்தையில் பொருட்கள் மீனை கொள்முதல் செய்யும் போது மலக்கழிவுகள் இந்த கழிவு நீரை எடுப்பார்கள், துர்நாற்றம் வீசுகிறது. இரவு நேரங்களில் இவ்வாறான செயற்பாடுகளை மாநகர செய்ய வேண்டும் என்று கூறிக்கொள்கிறோம். இந்த இடத்திற்கு மக்களின் வேண்டுகோளுக்கு உடனடியாக மின்சார சேவை தொடர்பு கொண்டு மின்சார சேவை உடனடியாக வந்து மின் இணைப்பை பெற்றுக் கொடுத்துள்ளார். இதை அவதானிக்க வேண்டிய பொறுப்பு மாநகர சபை மேயர். இன்று தெரிவு செய்யப்பட்ட மாநகர சபை மேயர் என்பது பகடைக்காயாக ஒரு பின்னால் ஒருத்தர் வழி நடத்துவதன் ஊடாகத்தான் இவ்வாறான செயற்பாடுகள் இருக்கிறது. அந்த மேயர் அவர்கள் இவ்வாறான இடத்தில் சந்தை சென்று நாளைய தினம் வந்து இந்த டொய்லெட்டை பாருங்கள், இப்போது என்னோட வந்து இந்த டொய்லெட்டை பார்க்கும்படி கேட்டு வந்து பார்த்தீங்கன்னா தெரியும்.
இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா மதிப்புக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் எம்பி அவர்கள் உடனே வந்து தனது பணியை முடித்தும் இங்கே வந்து மக்களுடன் நின்று இந்த பணியை பார்க்கின்றார்.
லைட் இல்லை, இறைஞ்சி வழி.
லைட் இல்லை.
ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இந்த
சுத்தமே போல கிடக்கு.
இந்த அடுத்து அங்கால இருக்கும்.
இடத்துக்கு வந்து பார்க்க வேண்டியா இருக்கு.
என்ன எடுக்கிறீங்க?
கிட்டத்தட்ட வெளியில எல்லாம்
போக்கு உள்ள இல்லை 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 இது இருக்காது.
இங்கே இதுல எல்லாம் கிடக்கு. பார்த்து வைங்க காலை.
இல்லை
இது மோசமான இடமா இருக்குன்னு பார்க்க.
ஓ
இப்படி இல்லைன்னா இவ்வளோ பேர் வந்து இவ்வளோ ஆயிரம் ஜனம் வந்து இந்த கோரிக்கை இல்லையே இல்லையா கட்டி போட்டு
அதான்
ஆ
இப்ப கிட்டத்தட்ட நிறைய வருமானம் தார சந்தை தானே இது.
அந்த
இப்போ புதுசாக கட்டப்பட்ட சந்தேகம் இது
இடத்த பாருங்க. ஆனால் வெளி மாவட்ட ஜனம் முடிவுல வாரது வந்து தங்குறது.
முக்கியமான இடம் தானே நகர் பகுதியிலே.
அடுத்ததோட தண்ணி பாருங்க, வாட்டர் சப்ளை தண்ணி வருது, குடி தண்ணி ஒழுங்கான இது இல்லை பாருங்க.
குடி தண்ணி
வாட்டர் சப்ளை இது குடி தண்ணி.
இப்பதான் சந்தை எல்லாரும் மீனை ஐஸ்ல போட்டுட்டு போறாங்க.
விற்காமல்.
ஆனா சந்தை காசை மட்டும் மான சேவை வேண்டுது. எதிர்காலத்துல இதற்கான பூரணமான நடவடிக்கை எடுப்பதற்கு நான் தீர்மானிக்கிறேன். ஏனென்றால் இன்றைக்கு உண்மையாகவே இன்றுதான் நான் உணர்கிறேன், இவ்வாறு சந்தைகள் எல்லோருக்கும் நான் பயணம் செய்ய வேண்டும் தேவை இருக்கிறது. எதிர்வரும் காலத்தில் சகல சந்தைகளில் சென்று அங்கே இருக்கிற குறைகளை கேட்டறிந்து அதற்கான நடவடிக்கை எடுப்பதற்கு நான் இன்றைய தினம் முடிவெடுத்திருக்கிறேன். ஏனென்றால் இதுவரை காலம் மேல்மட்டங்களில் ஓடி இந்த வேலை திட்டங்கள் அதிக வேலைப்பளு இருந்தது. அதன் காரணமாக இனிமேலும் கீழ்மட்டத்துக்கு இறங்கி இவ்வாறான சந்தைகளுக்கு செல்வதற்கு நான் தீர்மானிக்கிறேன். நான் நினைக்கின்றேன் இந்த சந்தையும் இல்லை, இந்த சந்தை துறந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஆறு மாதம் கடக்கவில்லை. ஆனால் இன்று மின்சாரம் துண்டிக்கப்பட்டது என்று அறிவித்து பன்னெண்டு மணிக்கு துண்டிப்பு ஏற்பட்டிருக்குது. பன்னெண்டு மணிக்கு அறிவிச்சும் கூட இதை பற்றி கேலஸ். ஏனென்றால் அவர்கள் இது இந்த அரசாங்கம் கண்டுகொள்ளாத ஒன்று நிற்கிறார்களோ அல்லது தங்களோட ஆட்சி பழைய மாதிரி நாங்கள் ஆட்சியை கொண்டு செல்லலாம் நினைக்கிறார்கள். ஏனென்றால் அவர்கள் நினைக்கிறார்கள் தங்களது மேயர் பதவி இருக்கிறது, நாங்கள் அந்த மேயர் பதவியை பற்றி நாங்கள் இதை பற்றி கண்டுகொள்ள தேவையில்லை, தாங்கள் சுகமாக இருந்தால் காணும் என்று மேயரிடம் மேயர் அம்மையிடம் கூறுகிறேன். இவ்வாறானதுக்கு நேரே சென்று பாருங்கள், டொய்லெட்டை போய் பாருங்கள். முதலாவது டொய்லெட்டை ஒரு அழகை பார்க்கணும்னா முதல் டொய்லெட்டை போய் பார்க்கணும். இந்த டொய்லெட்டை போய் பாருங்க, இவ்வளவு பெருமையாக சந்தையை கட்டி கொடுத்து டொய்லெட்டை போய் பாருங்க. மேயர் அம்மாயை என்னோட மற்றவர்கள் சொல்லி நீங்கள் செயற்பாடு செய்யாத விட்டு களத்தில் இறங்கி இந்த டொய்லெட்டை நாளைக்கு வந்து பார்க்கும்படி மேயர் அவர்கள் அங்கே யாழ்ப்பாணம் மேயர் அம்மணியிடம் கேட்கின்றேன்.
மற்றும் ஒரு உங்களிடம் ஒரு முக்கிய இப்போ யாழ்ப்பாணம் கற்கோவளம் பகுதியில் நடக்கிற மணல் பிரச்சனை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கள். தோழரும் அந்த இடத்த வந்து பார்த்தவர். இது சம்பந்தமாக என்ன ஒரு முடிவு எடுப்பதாக உத்தேசித்திருக்கிறீர்கள்?
இன்றைக்கு கற்கோவளம் மட்டுமில்லை, பச்சிலம்பள்ளி போய் பார்த்திருக்கிறேன். மணல் அள்ளப்பட்டு கொண்டிருக்கிறது. இன்று திரும்பவும் தொடங்கப்பட்டதாக கூறுகிறார். ஏன் இதிலிருந்து மணியந்தோட்டம் இப்போது தொடங்கப்பட்டதாக கூறுகிறார்கள். எங்களுக்கு தெரியும், இதற்கு பின்னால் ஒரு சில போலீஸ் அதிகாரிகளும் உடந்தி என்று தெரியும். இப்போது தரவெடுத்துக் கொண்டிருக்கிறேன். ஒவ்வொரு பிரதேசமாக கசிப்பு காய்ச்சுவார்கள். யாரு மணல் கொள்ளையில் ஈடுபடுற ஐசி நம்பர் ரீதியாக பல பிரதேசம் மருதங்கேணி பிரதேசம் தனிப்பட்ட ரீதியாக தரவை திரட்டி கொண்டிருக்கிறேன். எமது ஜனாதிபதி அவர்களும் பாதுகாப்பு அமைச்சர்களும் கொடுக்கிறார்கள். இவ்வாறான சட்டவிரோதமான தொழில் செய்பவர்களை தங்களிடம் கொண்டு வந்து தாருங்கள், தரவுகளுடன் அந்த உடந்தையாக இருக்கும் போலீஸையும் தாருங்கள் த பேருடன் என்று கூறியிருக்கிறார். ஏனென்றால் அதுக்கான ஒரு பொறிமுறையை எதிர்காலத்தில் ஏற்படுத்துவோம். இப்போதுதான் நாங்கள் ஒரு வருடமாகிறது. இந்த பொறிமுறையை நான் தரவு தரவுகளை சேமித்து கொண்டிருக்கேன். வெகு விரைவில் அதுக்கான ஆதாரங்களை வெளியே காட்டுவேன். அதற்கான ஆதாரங்களை காட்டி படங்கள் ஊடாக கிடக்குது. படம் ரீதியாக ஒருத்தர் படம் போலீஸில் இருந்து அவர் வெளியேற்றப்பட்டிருக்கார், கற்கோளத்தில் வெளியேற்றப்பட்டிருக்கிறார். வெளி போலீஸில் இருந்து அவர் ஏதோ ஒரு கேஸில் நீக்கப்பட்டவர். போலீஸோடன் சேர்ந்து மண்ணை கொள்ளையிடுகிறார். போலீஸ் உடந்தை. இதை நிறுத்தும்படி தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன். சதாகாலமும் செய்ய இயலாது. இது ஒரு நல்ல ஒரு அரசாங்கம் அமைஞ்சிருக்குது. நீங்கள் நல்லவராக திருந்துங்கள் என்று சொல்லிவிட்டார் நாட்டின் ஜனாதிபதி. வேறு நல்லா திருந்தாத தண்டனை இருக்கு. அஞ்சு வருஷம் இருக்குது. இன்றைக்கு பல போலீஸ் வேலை இல்லாமல் போயிருக்கிறாங்க. அரசு அதிகாரிகள் வேலை இல்லாமல் உங்களுக்கு திருந்துங்கள். ஏனென்றால் எதிர்வரும் காலத்தையாவது நல்லதொரு சந்ததியை உருவாக்கி கொடுப்பதற்காக முதல் அரசாங்கம் அரசாங்கமாக கொண்டிருக்கிறது. நல்ல ஒரு நாட்டை, பாதுகாப்பான நாட்டை, போதைப் பொருளற்ற நாட்டை, மனிதநேயம் கொண்ட நாட்டை, மற்ற மனிதர்களை மதிக்கக்கூடிய நாட்டை உருவாக்குவோம் என்று இந்த இடத்திற்கு ஆணித்தனமாக கூறுகிறேன். அதுக்காக நாங்கள் ஒரு நாள் எல்லாத்தையும் தடல் புடலாக செய்ய முடியாது. இந்த ஜனநாயக கட்டமைப்பு இருக்கிற தரவுகளை திரட்டணும். நானும் முதல்ல பாராளுமன்ற உறுப்பினர் ஆகின உடன் நமது நாட்டின் ஜனாதிபதியிடம் கூறினது, இவரை மாத்துங்க, அவரை மாத்துங்க, போலீஸை மாத்துங்க. அவர் சொன்னார், திரும்பினிடம் புள்ளா எதிரிடரா இருக்கிறார். பன்னெண்டு போலீஸ் எடுத்த நாங்கள் அதுக்கு இருந்து ஓரளவு நல்லவர் தான் போட்டிருக்கோம். இந்த எதிரி கீழ்மட்டத்தில இருந்து எதிர்வரும் காலத்துல படிப்படியா எப்படி அடிக்க அடிக்கத்தான் அம்மியின் நகரம் என்றது மாதிரி அடிக்க அடிக்க அரச கட்டமைப்பை வினைத்திறனாக மாற்றுவோம் என்று திட்டமான நம்பிக்கை. இந்த போலீஸ் நிறுவனத்தை மங்கள மக்களுக்கு நம்பிக்கை வரக்கூடிய ஒரு திணைக்களமாக மாற்றியது. அவர்களுக்கு கேமரா வர போகுது.
அது நாங்களும் சந்தோஷமான விஷயம் உண்டு.
இன்றைக்கு ஒரு பிரச்சனையில் போலீஸ் சந்தேகம் மட்டும் எனக்கு தகவல் கோபா போலீஸுக்கு போனேன். இவர் போய்க்க சாதாரண அவர் போய்க்க போன வேண்டி போட்டு விடினேன். ஏன்டா வேலைக்கு போனுக்கு பயப்படினேன். இப்போ ஏன்டா வீடியோ எடுத்து போட்டு விட்டா தங்கட வேலை இல்லாமல் போட மாட்டேன். போலீஸ் ஸ்டேஷனில் போன வண்டி போட்டு தான் உள்ள விடினேன். ஏன்டா உள்ளுக்கு நடக்கிற தப்புகளை வெளியில எடுத்து போட்டுவிட்டா அவருக்கு ஆபத்து. போனை கண்டோன்னு எல்லாருக்கும் பயப்படுறாங்க. ஏன்டா நீங்கள் எடுத்து போனில் போட்டா தங்கட வேலை இல்லாமல் போட மாட்டோம். முந்தி அப்படி இல்லை. முந்தி அப்படி எடுத்து போட்டால் யாரை தண்டிப்பாங்க? உங்களை தான் பிடிச்சி போடுவாங்க. இப்போ ஜனநாயகமான ஆட்சி நடைபெறுகிறது. அதனால நான் இன்றைக்கு தான் அவதானிச்சேன். போலீஸ் ஸ்டேஷனில் போன வண்டி போட்டு விடினேன். உடனே என்ன போய்க்க விடின வேண்டாம் பக்கண்டு என்ன பார்க்க விடலன்ட்டு நான் போகிறேன். அப்போ ஏன் போனை கண்டு பயப்படுறீங்க? தொழில்நுட்பத்தை கண்டு இன்றைக்கு போலீஸ் பயப்படுது. சில போலீஸ் அதிகாரி ஏன் போலீஸ் ஸ்டேஷனில் போன வண்டி விடுவீங்க? ஆ ஏதோ ஒரு தப்பு நடக்கிறேன். அப்போ நாங்கள் நினைக்கிறோம் எதிர்வங்களை சுகமாக இன்றைக்கு எல்லா தகையிலேயும் தொழில்நுட்பம் இருக்குது. உண்மைகள் மறையாது, என்றோ ஒரு நாள் வெளிச்சத்திற்கு வரும்.
நன்றி தோழர். சந்தோஷத்தில் பார்த்தீங்கன்னா இந்த வியாபாரிகள் பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் எம்பி அவர்களை சந்தோஷமாக கண்டுபிடிச்சு கொள்கிறோம்.
தமது பிரச்சனை தமது பிரச்சனைக்கு உடனடியாக தீர்வு கிடைப்பதால் இங்கே இருக்கக்கூடியவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். உண்மையிலே சொல்லப்போனால் இவ்வாறான விடயங்கள்லாம் இனிமேல் நாட்டுக்கு தேவை.
எத்தனை மணிக்கு அண்ணா கரண்ட் நின்றாதீங்க?
வீடியோ எடுக்காங்க. இந்த இடங்களுக்கு பாருங்க எப்படி தூணுகளை முன்னுக்கு போட்டுருக்காங்க, சனத்துக்கு மறைக்கும் தானே. உள்ளுக்கு பாருங்க, ஒவ்வொரு வியாபாரியின் கல்லுக்கும் முன்னுக்கு தூண் போட்டிருக்கிறீங்க.
இங்கே இருக்கக்கூடிய வியாபாரிகள் இங்கே சொல்லிக் கொண்டிருக்கின்றவர்கள், அதாவது தாங்கள் இந்த சந்தை எவ்வாறு வர வேண்டும் என்று
அப்ப பின்னுக்கு நிற்கிற சனத்துக்கு தெரியுமா கிடக்கிற சாமான்கள்? இதை
யாழ்ப்பாணத்திலேயே ஒரு முக்கியமான பிரதான சந்தை இது. இந்த சந்தையிலே இப்போ இவ்வளோ ஒரு பெரிய ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்குது. இது சம்பந்தமாக இன்றைய தினம் ஒரு பெரிய ஒரு துன்பத்தை இந்த வியாபாரிகள் சந்தித்து மிகப்பெரிய ஒரு நட்டத்தையும் ஏற்பட்டிருக்கு அவர்களுக்கு.
இந்த கழிவை வந்து இது வந்து வியாபாரம் நடக்கிற நேரம் பத்து மணி ஒரு பதினோரு மணிக்கு அடிக்கிற மணி தானே நிற்கிற நேரம் அது மனம் கொண்டு வருது. அப்போ நாங்கள் அவையில கேட்க மாட்டோம்னா ஒரு ஆறு மணி ஒரு ஏழு மணி வந்து இரவு
இரவு. ஓ ஓ
விடியல் பின்னர் இருக்கும்.
அண்ணாஜி அண்ணாஜி முதல்ல இந்த கழிவு வந்து இந்த வியாபாரம் செய்கிற இடத்துக்குள்ள வச்சிருக்க கூடாது.
வச்சிருக்க கூடாது,
ஏன்னு சொன்னா இது வந்து வியாபாரம் இதுக்குள்ள சரியான மனத்தை கொண்டு வரும்.
மனத்தை கொண்டு
இது ஒரு சைட்டுக்கு கொண்டு போட்டிருக்கணும்.
போட்டிருக்கோம்.
நீங்க சொல்ல இல்லையா அவ்வளோ காலமும்?
நாங்க எல்லாம் சொன்னா நாங்க ஒண்ணு கேட்கலையே, நாங்க சொல்ல ஆனே.
நாங்க சொல்லதை கேட்கவே இல்லை. இந்த இதுக்குள்ள அப்படி
இப்ப வந்து இப்ப நீங்க காலங்காலம் வீடியோ எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு தான் தெரியும் என்ன செய்யலாம்னு, உங்களை படி தான் நீங்க போடலாம்.
ஆமாம்,
நாங்க சொல்ற நீங்க செய்யலாம். அதே மாதிரியான நாங்க வியாபாரிகள் எவ்வளவு தான் சொன்னோம், நாங்க செய்திருக்கணும்.
உங்களோட விருப்பத்தோட தான் செய்திருக்கணும் எல்லா வேலையும்.
இது எங்களோட விருப்பத்துக்கு கேட்கவும் இல்லை.
நீங்க இதை வெளியிலே இல்ல வீடியோ எடுக்கிறீங்க, உள்ளுக்கு கேட்ட திறந்து விடுறேன், ஒரு உள்ளுக்கு வந்துடுங்க.
இந்த தூளை போடு.
இப்போ திறப்பீங்களா?
ஓ
ஓகே.
இப்போ இந்த மக்கள் பார்த்தீங்களா இந்த வியாபாரிகள் மற்றும் இந்த ஊரில் போகும் பயணிகள் கூட இந்த பிரச்சனை சம்பந்தமாக குறைகள் சொல்லினோம். அப்போ பாராளுமன்ற உறுப்பினர் கரண்ட் வந்து விட்டது. அதை தொடர்ந்து உள்ளே வந்து பார்க்குறார் இந்த பிரச்சனையில்.
இங்க நிக்கிற
நாங்கள் இப்படித்தான் கட்ட சொல்லி சொன்னாங்க.
தெரியாது, ஒன்றும் தெரியாது.
இப்படி இப்படித்தான் போட சொல்லி சொன்னாங்க.
இதை பின்னுக்கு எடுத்து கட்டி இருக்கணும், இல்லைன்னு சொன்னா தூண் இல்லை அவன் கட்டி இருக்கணும். இப்படியே பாருங்க, நீங்க சுடல மடம் மாதிரி தான் கிடக்குது. பார்த்தா பாறைக்கும் இதுக்கும் படியா இருக்கிற மாதிரி இருக்கு. இதுல என்ன இது இருக்கு? மற்ற கூடிய அந்த இடத்த பாருங்க, வைத்த வழியாக கட்டிருக்கீங்க. இந்த சந்தை என்ன நீங்க வியாபாரிக்காக கட்டையில, இது வந்து வியாபாரிக்கு
கூரியாம இருக்கா வியாபாரிக்கா?
சும்மா
தான் சந்தை. ஆனா இவன் வந்து கூரியாளுக்கும்
இல்லை. இப்போ வந்து இது வந்து முந்தைய அரசாங்கத்தில் செய்த அந்த வந்த இதுதானே.
ஆ ஆ
ஆனால் எங்களுக்கு தெரியும், இப்போ எங்களால் ரோடு வீதி போடைக்க அங்கத்தை அமைப்பை கொண்ட ஒரு குழுவை நியமிக்க சொல்கிறார். ஏனென்றால் அங்கத்தை ஆட்களுக்குத்தான் பிரச்சனை தெரியும். இங்கே சந்தை செய்த ஆட்களுக்கு தான் எப்படி சந்தை வரணுமெண்டு. உங்களுக்கு பிளானும் காட்டியிருக்க மாட்டேன், ஒன்றும் காட்டியிருக்கோம். சும்மா டிஜிட்டலாக பார்த்துட்டா
இல்ல, எங்களுக்கு சொன்ன பிளான் வேற என்ன, ஆனா செய்த பிளான் வேற.
சொன்ன போல.
எங்களுக்கு காட்டின பிளான் பாரு
மற்றது இங்கே இருக்கலாம். இந்த ரெண்டு கல்லும் வந்து வியாபாரிக்குரிய, இந்த நாலு கல்லும் வியாபாரிக்கு தான் கட்டினது முப்பது கட்டு கல்.
ஓ ஓ ஓ
ஆனா கடைசியில் என்ன திறப்பு விழாவுக்கு தான் எங்களுக்கு சொன்னாங்க, இது ரெண்டு கல்லும் அந்த அந்த ரெண்டு கல்லும் கூரியாளுக்கு என்று சொல்லி.
கூரியாம
அப்ப வியாபாரம் செய்யறவன் வந்து மேலுக்கு பின்னுக்கு தான் போய் நிற்கிறான்.
ஆட அங்க வியாபாரம் இது கூறல்.
இது கூரிய அந்த அதுலேயே போய்
அட இது கூறல் உடைக்கிற இடம் மாதிரி இல்லையே. இது பார்த்தா வியாபாரம் செய்கிற இடம் மாதிரி கிடக்கு.
அதுதான் வியாபாரத்துக்கு என்று கட்டின கல்ல கூடுறதுக்கு கொடுத்துட்டினோம் சந்தைக்காரர்.
சரியா அந்த கால
அப்ப எங்கட கல்லு வந்து பின்னுக்கு தான் போகணும். வியாபாரியை பின்னுக்கு தான் தள்ளி வைக்கிறீங்க ஒழிய முன்னுக்கு விடுறீங்க.
வியாபாரம் தான் போய் அங்கே இருக்கும்.
இருக்க வேண்டியது வியாபாரி. ஆனா வியாபாரியின் கதைகள் வந்து இந்த சந்தையில எடுபடுது.
அடுத்த எடுபடுது இல்லை,
வியாபாரி இந்த கதையை எடுக்கிறதே இல்லை, யாருமே எடுக்கிறதும் இல்லை.
முக்கியமான பிரச்சனை இதுதான், வியாபாரியின் பிரச்சனை இல்லை.
வியாபாரியின் பிரச்சனையை யாருமே எடுத்ததும் இல்லை.
கூறியா காசு யார்
வியாபாரி படுற துன்பத்தை எவனும் கண்டுகொள்றதும் இல்லை.
சந்தைக்காரரை கேட்டான்னு சொல்றாங்க, உங்களை விட அவங்க தான் காசு கூட தராங்க. எங்கள்கிட்ட கஷ்டமண்டபடியினால தான் இங்கே உழைச்சி சாப்பிட வாரம். ஆகவே காசு இருக்கின்றபடியினால அவைகளுக்கு சாதகமாக அவை சாயக்கூடாது.
அப்போ கொண்டு வர மீன்
மாநகர இதெல்லாம் உண்மையாக மாநகர சபை பார்க்க வேண்டிய வேலை மாத்த.
கஷ்டப்பட்டவனுக்கு சப்போர்ட் பண்ணணும். முன்னிக்கணும் அண்ணா. இங்கே ஒரு பிரச்சனை
ஓ
ஒரு விதரம் ஒரு நடக்குதுண்டு
நடக்குதுன்றால் திறந்தவர் ரெண்டு நாளைக்கு நின்று பார்க்கணும், என்ன பிரச்சனை இது நடக்குதுன்னு. ஒருத்தருக்கும் அந்த இது இல்லை. இந்த வாய்க்கால் இங்கே இந்த வாய்க்காலை பாருங்க, ஒரு நிமிஷம் இந்த வாய்க்காலை பாருங்க.
இதே பாருங்க, வேணாம் டொய்லெட்டை
இங்கே முள்ளு கட்டினா சனத்துக்கு வழுக்குமா வழுக்காது,
மணக்குமா மணக்காதாண்டு வரணும்.
மணக்குமா மணக்காது. அப்போ வியாபாரிக்கு எவ்வளோ அண்ணா பிரச்சனைகள் இருக்கு?
புதுசு கிட்டத்தட்ட இந்த சந்தை கட்டி ஆறு மாசம் ஆகுது
ஆறு மாசமும் இல்லை. மற்றது அந்த அவடத்துல ஒரு நுனி இருக்குது, அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வடிவா ஒரு மேசன் கட்டை இல்லை.
வந்து ஓபன் பண்ணி.
இந்த இந்த இது வந்து இதுக்கு மேலே நடந்து வர சனம். இந்த அந்த நுனியை பாருங்க, இந்த நுனியில கால் வச்சு அங்கே இதுக்குள்ள இது இதுக்குள்ள இதுக்குள்ள விழுந்தா என்ன நிலைமை?
நீங்கள் இன்ஜினியரோட நீங்க கூட சொல்றீங்க.
சனம் வந்து
பயன்படுத்தாதான் தெரியும்.
இல்ல இல்ல
இது வியாபாரம் செய்கிற இடம்னா தெரியாத சனம் வந்து இதுல நின்றுட்டேன்னு வைங்க, என்ன செய்யும்?
ஆக்களோ விழுந்து இது நாளைக்கு நான் சொல்றேன் மனசு போயிருக்கா இந்த காணிகள் எல்லாம் க்ளீன் பண்ணி தம்பி.
இங்க பாரு எவ்வளவு பிரச்சனைகள் இருக்குண்ணா. இதுக்குள்ள பார்க்க போனாங்கிறது இந்த சந்தையை இடிச்சு திருப்பி கட்ட வேண்டியது.
அதுதான் யோசிச்சு பாருங்க, நீங்களே சொல்றீங்க.
மற்றது இங்கே வந்து வியாபாரிக்கென்று எந்த ஒரு முன்னுரிமையும் இல்லை.
ஆனால் வியாபாரிகள் அந்த உரிமை இல்லையா? நெஞ்சு வியாபாரிகள் கதைக்க இல்லாது.
இன்றைக்கு நான் எதேச்சியா வந்து நான் கரண்ட் இருக்குல்ல ஒரு
ஓ
எங்கட பிரச்சனைகள் இது கொஞ்சம் தான்
ஆள் கணக்கே இருக்கு
ஆனால் விடிய விடிய
கணக்கு இருக்கிற நீங்க நேரில்
தெரியும்.
வந்து வந்தீங்கன்னா ஒரு பத்து ஒரு ஆனா ஒன்பது மணிக்கு நீங்க வந்தீங்க கூட்டிக் கொண்டு
டொய்லெட் எப்படி கேவலமாக கிடக்கு.
அண்ணே அண்ணே வியாபாரி அங்க கொங்கல்ல இருந்த அங்கால பட்டுக்காரனா சின்ன அந்த கேட்டு கிட்ட
இல்லை நடக்கிற பிரச்சனையும் தெரியும். ஒரு விரத நாளில் வந்தீங்கன்னா பிரச்சனை.
ஒன்று தானே, பணம் முக்கியம் இல்லை, வர்ற மக்களுக்கு வடிவா சேவை செய்யணும், நீட்டாக இருக்கணும்.
நீட்டா இருக்கும்.
அதுதான் இன்றைக்கு பார்த்தா ச கட்டின சந்தை ஆறு மாதத்துலேயே இப்படி தூசு பிடிச்சி ஃபேன் எல்லாம் கிடக்கு. மனசில் எலக்ட்ரிஷியன் இருக்குது. இந்த வேலையில் போஸ்டர் இந்த வேலையை துப்புராக்கு விடலாம் தானே. இரவில் வந்து இரவில் வந்து டொய்லெட் இந்த கழிவு தண்ணி எடுத்துக்கலாம். பன்னெண்டு மணிக்கு எடுக்கிறாங்கன்னு எங்களுக்கு சொல்கிறாங்க. இங்கே இருக்காங்க
பகல் பன்னெண்டு மணி யாருமே
மற்ற அங்கே இந்த இதுல கூலியான் முன்னுக்கு இடம் கொடுத்தபடினால என்ன இதெல்லாம் எங்கள்கிட்ட எங்களுக்கு மீன் தெரியும். அடுத்த நாள் வந்து காசு இல்லைன்னு சொல்லி சண்டைக்கு நிற்பாங்க. ஆனால் அவர்கள் எடுக்கிற மீன் புதுசாக எடுக்கிற மீனை மீன் போட்டு விற்கிறாங்க.
என்ன சொல்லலாம்?
அவன் விற்க முடியும் வரைக்கும் நாங்கள் இங்கே இருந்து கையை கட்டிக்கிட்டு நிற்போம். அதுதான் பிரச்சனை.
ஏதாவது ஆஃபீஸுக்கு அதோட காசு வேற ஒன்றும் தேவை.
சரியா? காசு மட்டும்தான். அண்ணா காலையில நிப்பாட்டு. அதெல்லாம் நிப்பாட்டு. லைட்டே நிப்பாட்டு. அந்த லைட்டே.
மக்களின் ஒரு நபர் எனக்கு தொடர்பு கொண்டு இங்கே மின் துண்டிக்கப்பட்டிருக்கிறது, இரவு எவ்வாறு இந்த சந்தையில் வந்து மீனை கொள்முதல் செய்வதென்று ஒரு ஆள் தொடர்பு கொண்டு என்னை கூறியிருந்தார். உடனடியாக நான் சாவகச்சேரியிலிருந்து இந்த இடத்துக்கு நேரடியாக வந்து களவை செய்து பார்த்தேன். மின் துண்டிப்பை விட பாரிய பிரச்சனைகள் இங்கே இருக்கிறது. மின் துண்டிப்புன்றது சிறிய விஷயம். ஆனால் இன்றைய பொழுது இங்கே வியாபாரிகளுக்கு அவ்வளவு மீன்களும் வீணாக்கப்பட்டது. ஏனென்றால் இங்கே நான் அவதானிக்கிறேன், எல்லாரும் ஐஸ் பட்டிகளை போட்டுட்டு தூக்கி எறிஞ்சிட்டு போயிடும், வயசு போன அம்மா கூட. ஆனால் இன்றைய சந்தா பணம் வேண்டுபட்டிருக்கு மனசு. இதுதான் நியதி. ஆனால் நான் நினைக்கின்றேன், இங்கே வந்தபோதுதான் சுருக்கமாக சொன்னால் மலசூட கூடத்தை சென்று பார்த்தால், இன்று நீங்கள் போய் பார்த்தாலும் மலசூட கூடத்தில் யாரும் உள்ளே கிட்ட போயிடாது. நான் மேயரம்மாவிடம் கூறுகிறேன், நாளைய தினம் இங்கே வந்து நேரடியாக கள விஜயம் செய்து பாருங்கள். அரசாங்கங்களால் நிதி உதவியை வெளிநாடுகளிடம் பெற்று இவ்வாறான சந்தையை கட்டித்தரும்போது கட்டினது பிழையான முறையில் கட்டியிருக்கிறார்கள். ஆனால் நாங்கள் அவர்களை கூறுகிறோம், இந்த இடத்துக்கு சென்று சிறந்த முறையில் பராமரியுங்கள். மாநகர சபையின் வேலை இங்கே பிரதேசத்தில் கழிவுகளை சிறந்த முறையில் அகற்றுவது, கழிவு முகாமைத்துவத்தை சிறந்த முறையில் முகாமைத்துவம் செய்வது அவ்வாறான வேலை. அதுகளை பாருங்கள். இங்கே வாய்க்கால் எவ்வளோ துப்புரவு குப்பையாக இருக்கு. நான் நினைக்கிறேன் ஒரு அறுபது வருஷம் பத்து வருஷத்துக்கு மேற்பட்ட பில்டிங்களை சொல்லலாம், ஆறு மாதம் இவ்வாறு கிடக்கு கேவலமாக. அங்கே ஒரு காலனியை யாராவது வைத்தால் உள்ளுக்க புதஞ்சு உள்ளுக்க கழிவு தண்ணிக்கு விழக்கூடிய நிலை இருக்குது, கால் முறியக்கூடிய நிலை. இந்த இடத்துக்கு வந்து சென்று அதுகளை நிவர்த்தி செய்யுங்கள். நல்லூர்ல பணத்தை உழைத்திருப்பீர்கள், இந்த கடையில் வருமானம் மூலம் கோடிக்கணக்கான வருமானம் விட்டிருப்பீர்கள். அதுகளை இவ்வாறான இடத்தில் முதலீட்டு செய்யுங்கள் என்று தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன். என்றால் நீங்கள் சொல்லுங்கள், ஒரு மலசல கூடம் அத்தியாவசியமானது. அதை சிறந்த முறையில் துப்புரவாக வைத்திருங்கள். அதில் ஒரு சிறந்த முறையில் ஒரு கல்லை கட்டியா, ஒரு கொங்கிரீட் அளவு சும்மா கல்லை கட்டினாலே அங்கே வேலை செய்கிறார்கள் இருக்க ஒரு ஸ்டாப்புக்கு நீட்டாக நடந்து போகிறது கல்லை கட்டுங்க, அழகா போக இல்லை, போக முடியாது, துர்நாற்றம் வீசுகிறது, நிறைஞ்சி வழிகிறது. அதுகளை சிறந்த முறையில் அகற்றுங்கள். அதே நேரம் வினியமாக கேட்டுக்கொள்கிறேன், இரவு நேரங்களில் இங்கே வந்து ஒரு ஒன்பது மணிக்கு பிறகு வந்து இந்த கழிவு நீர்களை ஏற்றுங்கள். மக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தாதீர்கள். மானசை தாழ்மையாக கொடுக்கிறேன். இரவு நேரத்தில் வந்து ஆறுதலாக எடுத்து செல்லுங்க. ஏனென்றால் எடுப்பதால் இங்கே வந்து மீன் வேண்ட வருபவர் கூட இந்த சந்தையை விட்டு விற்கணும். ஒரு நாளைக்கு எவ்வளவு பேர் இந்த இடத்துக்கு வந்து செல்வது? இதில் நாம் மேயரம்மாவிடம் தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன். மற்றவர்களை அரசியல் அஜெண்டா செய்யாமல் இந்த களத்துக்கு நேரடியாக சென்று பார்வையிட கேட்டுக்கொள்கிறேன்.
மாநகர சபை கழிவாற்று ஊழியர்கள், சுகாதார ஊழியர்கள் வந்து மது போதையில் வாகனத்தை செலுத்துவதாக வந்து குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்கிறார். இது சம்பந்தமாக நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
மது போதையில் வாகனத்தை செலுத்துவார் போலீசார்கள் சிறந்த முறையில் செயல்பட வேண்டும். ஏனென்றால் இதுக்கு நாங்கள் மாநகர சபையை குற்றம் கூற வேண்டியதில்லை. ஆனால் மாநகர சபை அவர்கள் அவ்வாறு போதைக்கு அடிமையானவர்களாக இருந்தால், போதையுடன் பிடிபட்டிருந்தால் அவர்களை சாரதி அனுமதி பத்திரத்திலிருந்து தூக்கி எறியுங்கள், வேலையிலிருந்து இடைநிறுத்துங்கள் என்று அதிகளவான போலீசார்கள் லஞ்சம் வேண்டி ஊழல் செய்ததற்காக அதிகளவானவர்களை பணி நீக்கம் செய்திருக்கிறார். அதே மாதிரி நீங்க செல்லுங்கள், ஆட்டோமேட்டிக்காக திருந்துவாங்க.
ரெண்டா போல் நிப்பாட்டப்பட்டது. நாங்கள் இப்படி ஒரு வேலைக்கு அறிவிச்சா போல் வந்து திடீர்னு வந்து எங்களுக்கு கரண்ட் எடுத்து ஒரு இதை செய்து வந்துட்டு பார்வையிட்டுட்டு போயிருக்கிறேன். சின்ன பிரச்சனையெல்லாம் அவர்கிட்ட கோரிக்கை வச்சுருக்கிறோம். அது செய்தாருக்கு நம்பிக்கை இருக்குது எங்களுக்கு.
நம்பிக்கை இருக்கு எங்களுக்கு.
அதாவது அதோட எங்களுக்கு ஒரு பெரிய நாங்கள் வந்து ஒருக்கா சன வரக்குள்ள இந்த கூறும்போது ஒருக்கா வந்து நீங்கள் ஒருக்கா மெயினாக பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து நல்ல வியாபாரிகளுக்கு ஒரு உதவியாக இருக்கும். தன் அது என்னத்துக்காண்டு எங்களுக்கு தெரியாது.
என்னத்துக்காக மின் துண்டிப்பு நடந்தது?
திடீரெண்டா போல்
எத்தனை மணி நேரத்தில்?
பன்னெண்டரையிலேருந்து துண்டிக்கப்பட்டது. என்ன ஒரு மணி வரையிலேருந்து
இந்த மின் துண்டிப்பால் நீங்கள் என்னென்ன அசௌகரியங்களை எதிர்கொண்டீங்க?
எங்களுக்கு வியாபாரம் இடைஞ்சலா போச்சு.
தண்ணி இல்லைன்னா மணக்குதானே சந்தையெல்லாம் மணக்குதானே, கழிவே இல்லை.
ஆமாம், தண்ணி இல்லை, தண்ணி இல்லை, முதல் மற்ற மோட்டர் பழுதான் மண்ணு, மற்ற தண்ணி இல்லை கழுவுறதுக்கு.
கழிவுகள் அகற்றுறதே கழுவணும் இல்லை.
நான் தண்ணி அந்த டேங்க்லேருந்து தான் எடுக்கிறோம். அப்போ இதுதான் பிரச்சனை எங்களுக்கு. மோட்டர் இல்லை, மோட்டார் பழுதான்.